வணக்கம். அடுத்து பேட்ச் பியூட்டிஷியன் கோர்ஸ் நம்ம ஆரம்பிக்க போகிறோம் அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிறோம். ஸோ இந்த பியூட்டிஷியன் கோர்ஸ் வந்து மாஸ்டர் கிளாஸ் ப்ளஸ் பேசிக்ஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமாக தான் நடக்க போகுது. இந்த மாஸ்டர் கிளாஸ் அப்படிங்கிறதுல என்னென்ன கோர்ஸ் நான் ப்ரொவைட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தான் இப்போ உங்கள்கிட்ட பதிவு பண்ண போகிறேன். இந்த மாஸ்டர் கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்களுக்கு என்னென்னலாம் ஃப்ரீயாக இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் நெயில் ஆர்ட் ஃப்ரீயாக இருக்க போகுது. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ட்ராண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட்டு, டாக்டர் பென் வச்சு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம சொல்லி கொடுக்க போகிறோம். அதுக்கடுத்து ஹேர் ரீக்ரோத்துக்கான அவங்களோட பிளட் எடுத்து, அவங்களோட பிளட் சாம்பிளையே எடுத்து அதில் உள்ள ப்ரோட்டீன் பிளேட்லெட்ஸை பிரித்து அதன் மூலமாக அவங்களுக்கு இயற்கையாக ஹேர் ரொட்டீனாக கொண்டு வர முறை என்ன அப்படிங்கிறதையும் இங்கே ஃப்ரீயாக கற்றுக் கொடுக்க போகிறோம். ஹைட்ரா ஃபேஷியல் கற்றுக் கொடுக்க போகிறோம். அதற்கு அடுத்தது மெஹந்தி கற்றுக் கொடுக்க போகிறோம். அதற்கு அடுத்ததாக பேக் பேக் போடுறது, அதாவது ஹேர் பேக் போடுறது கற்றுக் கொடுக்க போகிறோம். ஆயில் மசாஜ் உண்டு, பெடிக்யூர் உண்டு, மெடிக்யூர் உண்டு, ஃபேஷியல் உண்டு, ப்ளீச்சும் உண்டு. ஸோ இதெல்லாம் போக அட்வான்ஸ்டாக நம்ம சொல்லி கொடுக்க போகிற மேக்கப்பில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஹேர் ஸ்டைல் அப்படிங்கிறது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஹேர் ஸ்டைல் இருக்க போது இதில் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லாமே இருக்கும். இது போக சாரீ கட்டுற விதம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்து விதமாக சொல்லி கொடுக்க போகிறோம். இதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் அப்படின்னு போகும்போது பேசிக்ஸ்லேருந்து ஹை லெவல், அதாவது க்ரைலானாக இருக்கட்டும், மேட்டாக இருக்கட்டும், ஹெச்டி மேக்கப்பாக இருக்கட்டும், அக்வாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி இதில் மேக்கப்பில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற அத்தனையும் சொல்லி கொடுக்க போகிறோம். ஸோ இதற்கு நாம் வாங்க போகிற கட்டணம் ஜஸ்ட்டு டுவெண்ட்டி தௌசண்ட். கோர்ஸ்க்காக கோர்ஸ்க்கான டைம் டியூரேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன் மந்த்து. இதில் வந்து நம்மக்கிட்ட தங்கி படிக்கணும்னு விரும்புகிறவங்களுக்கும் நம்ம ஹாஸ்டல் ப்ரொவைட் பண்ணுறோம். பட்டு இந்த ஹாஸ்டல் அக்காமடேஷனும் அதற்கான சாப்பாட்டு கட்டணமும் நீங்கள் தான் பார்த்துக்கிடணும். நம்ம இடம் ரெடி பண்ணி கொடுப்போம், சரிங்களா? ஸோ ஒரு சென்னையோ கோயம்புத்தூரோ அல்லது அதுக்கும் அங்கிட்டு போய் ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா கட்டி படிக்க போகிற ஒரு கோர்ஸை உங்கள் காலடியில் வெறும் டுவெண்ட்டி தௌசண்ட், வெறும் இருபதாயிரத்துக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த இருபதாயிரத்தில் நீங்கள் படிக்க போகிறது என்னென்னலான்னு பார்த்தீங்கன்னா பேசிக்ஸில் இருக்கிறது எல்லாமே போக எல்லா மிஷினரிஸும், உங்களுடைய பாடியை வந்து ஒயிட்னிங் பண்ணுறது எப்படி, ஃபுல் பாடி ஒயிட்னிங் எப்படி, இந்த ட்ரீட்மெண்ட் முதற்கொண்டு நம்ம கற்றுக் கொடுக்க போகிறோம். ஸோ வெறும் டுவெண்ட்டி தௌசண்ட்ஸில் இவ்வளவு கோர்ஸ் வந்து யாருமே சொல்லி கொடுத்தது இல்லைங்க. அதை நான் சேலஞ்சாக சொல்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லை, இதில் வந்து இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குது. நம்ம பார்லரில் வெயிட் லாஸ் அப்படிங்கிற ஒரு செக்ஷனும் போய்கிட்டு இருக்கிறதுனால அதையும் படிக்க நினச்சா அவங்களுக்கு ஜஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் மட்டும் வாங்கிட்டு வெயிட் லாஸ்க்கு நம்ம என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் யூஸ் பண்ணுறோம், எப்படிலாம் அந்த ட்ரீட்மெண்ட் செய்யணும், எதனாலலாம் அவங்க வெயிட் லாஸ் ஆகுறாங்க அப்படிங்கிறத நம்ம நேரடியாக லைவாக அதையும் கற்றுக் கொடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பியூட்டிஷியன் கோர்ஸில் வந்து ஒரு பியூட்டிஷியன் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பியூட்டிஷியனுக்கு இன்னொரு பியூட்டிஷியன் மேக்கப் போடுவாங்க. படிக்க வந்தவங்க இவங்களுக்கு இவங்க, அவங்களுக்கு அவங்கன்னு மாற்றி மாற்றி மேக்கப் போட்டுக்கிட்டு தான் இது வரைக்கும் நம்ம கோர்ஸ் போய்கிட்டு இருந்தது. ஆனால் இனிமேல் வந்து ஓ அவங்களுக்கு அவங்களே மேக்கப் போட்டுக்கிற கான்செப்ட் அப்படிங்கிறத நிப்பாட்டிட்டு படித்தவங்களுக்கு நம்மளே ஒரு மாடலை ப்ரொவைட் பண்ணி மேக்கப் போட வைக்க போகிறோம். ஸோ அதற்கான ஃபோட்டோ ஷூட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காம்ப்ளிமெண்ட்ரி தான். ஸோ இந்த அளவுக்கு தரமான பியூட்டிஷியன் கோர்ஸ் உங்கள் பக்கத்தில் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. எந்த ஊராக சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, விருதுநகராக இருந்தாலும் சரி, ராஜபாளையமாக இருந்தாலும் சரி, ஸ்ரீவில்லிபுத்தூராக இருந்தாலும் சரி, நம்ம பக்கத்தில் இருக்க சிவகாசியாக இருந்தாலும் சரி, ஆனக்கோட்டமாக இருந்தாலும் சரி, வெள்ளையாபுரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த கோர்ஸ் படிக்கணும்னா வெளியே ஐம்பதாயிரம் இல்லாமல் படிக்கவே முடியாது. எங்ககிட்ட ஜஸ்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் மட்டும் ஃபுல் மாஸ்டர் கிளாஸ், பியூட்டிஷியன் சம்மந்தமான ஃபுல் மாஸ்டர் கிளாஸும் சொல்லி கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் உண்மையா, இதை பற்றி விசாரிக்கணுமா, தெரிஞ்சுக்கணுமா, வாங்க நம்ம பார்லரில் வந்து ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வச்சுருக்கோம், எப்படிலாம் உங்களுக்கு சொல்லி கொடுப்போம் அப்படிங்கிறத நேரடியாக உங்களுக்கு விளக்க நான் தயாராக இருக்கேன். உங்கள் வருகைக்காக நீங்கள் தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கும் பட்சத்தில் என்னோடய ஒத்துழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்ம டெய்லரிங்கை வந்து இங்கே தங்கி படிக்கணுமா, வந்து தங்கி படிக்க ஏற்பாடு பண்ணித்தரோம். ஆல் the best உங்களுடைய வருகைக்கும் உங்கள் முன்னேற்றத்துக்கும். நன்றி, வணக்கம்.